அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஏழாம் பாவகம் பார்க்க போறோம். ஏழாம் பாவகத்துக்கு உண்டான அந்த பாவகத்துக்கு உண்டான காரகத்துவம் என்னென்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம். ஏழாம் பாவகம்னாலே ஒரு பெண்ணாக இருந்தால் பெண்ணுக்கு வரக்கூடிய ஆணையும், ஆணாக இருந்தால் ஆணுக்கு வரக்கூடிய கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு மட்டும்தான் நம்ம ஏழாம் பாவகத்தை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அது இம்பார்ட்டன்ட் இல்லைன்னு சொல்ல வரல. ஏன்னா ஏழாம் பாவகம் வந்து கலசர பாவகமாக இருக்கு. இந்த கலசர பாவகத்துல வந்து உங்களுக்கு வந்து கலசர பாவத்தினுடைய கணக்குப்படி பார்க்கும் பொழுது அது திருமண வாழ்க்கையை குறிக்கக்கூடிய விஷயங்கள். ஆனால் கிரகங்கள்ல வந்து ஏழாம் பாவகத்துக்கு உண்டான அமைப்புக்கு சுக்கிர பகவானை கொடுத்திருக்கிறாங்கன்னா, சுக்கிரன் என்பது வந்து ஒரு கிரகங்களில் வந்து ஒரு அருவம் இல்லாமல், அதாவது உருவம் இல்லாமல் ஒரு மறைவு ஸ்தானத்துல வந்து ஒரு ஒரு தெளிந்த நீரோடையாக சந்திரனையும் புதனையும் தன்னை அப்படி ஈர்த்து கொண்டு பயணிக்கக்கூடிய கிரகம். எண்ணங்கள், செயல்பாடு, சிந்தனைகள், சந்தோஷம், உணர்ச்சி, உணர்வு, தன்னுடைய சுகபோகங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடிய சூழல், இது பூராமே சுக்கிரனுடைய கணக்குக்கு உண்டு. கணவன் மனைவி என்பது வந்து ஒரு மேலோட்டமாக சொல்லப்பட்டாலும் கூட இந்த ஏழாம் பாவகத்துக்கு உண்டான காரகம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, திருமண சம்பந்தப்பட்ட வாழ்க்கையில் மட்டுமல்ல, ஒரு மனிதனுக்கு குடும்பத்தில் இருந்து பெறக்கூடிய சுகபோகங்கள், வெளியிருந்து இவன் வந்து தரம் வருமானம் சம்பாதிச்சத்தை வீட்டுக்குள்ள வச்சு ஒரு வீடு கட்டுறது, நகை சம்பந்தப்பட்ட நகையோ நோட்டை வாங்குறது, வாகனங்கள் வாங்குறது, தன்னுடைய குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்களை இது பண்றது, உல்லாச பயணம் போறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது, கணவன் மனைவி தம்மோட தாம்பத்திய சம்பந்தப்பட்ட உறவுகள்ல இருக்கக்கூடிய அந்த கருத்து பரிமாற்றத்தையும் உடல் பரிமாற்றத்தையும் எண்ண பரிமாற்றத்தையும் பரிமாற்றம் செய்வது, இது நமக்கு வந்து முக்கியமாக அதை மட்டும்தான் சொல்லியிருக்கிறாங்களே ஒழிய நமக்கு குடும்பத்துக்குள்ள வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்பா, அம்மா, குழந்தைகள், தன்னோட கூட பிறந்தவங்க, அதுபோக நம்ம வீட்டுக்கு நமக்கு வரக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள், இரத்த உறுப்பினர்கள், சமூகம், சமுதாயம், இதை அனைத்தும் நமக்கு செஞ்சு கொடுக்கக்கூடிய கிரகம் எது அப்படின்னு சொல்லி கேட்டா சுக்கிரன் தான் கொடுப்பார். இப்ப ஒருவருடைய வாழ்க்கையில், அதாவது பிறந்ததில் இன்று வரை ஒரு சுகபோகத்தை அனுபவிக்க முடியாமல், தன்னுடைய உழைப்பு, முயற்சி, திறமை பயன்படுத்த முடியாமல் வாழ்க்கையிலையும் பொருளாதாரத்திலையும் பாதிக்கப்பட்டவர்கள் யாராவது ஒரு ஜாதகம் இருந்தா கொடுங்க. அங்கே சுக்கிரன் எங்கெங்கே அந்த கை வைக்கிறான், எப்படியெல்லாம் அதை கை வச்சிருக்கிறான்ற விஷயத்தை நான் உங்களுக்கு தெளிவா சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். யாரு ஜாதகம் தர்றது?
பிரபு சார் சொல்லுங்க சார், டேட்டா பர்த் சொல்லுங்க.
13/7/1975 இரவு 8:30 PM.
ராசிபுரம்.
விதியை முதல்ல எழுதிடலாமா? அதுக்கப்புறம் இந்த ஜாதகத்தை பார்த்துடலாம். ஏழாம் பாவகத்திற்கு தலைமை பொறுப்பேற்று நடத்தக்கூடிய கிரகம் சுக்கிரன். சுக்கிரனால் ஏற்படக்கூடிய நன்மைகள், ஏழாம் பாவகத்திற்கு தலைமை பொறுப்பேற்று நடக்கக்கூடிய கிரகத்திற்குண்டான கணக்குகள், நன்மைகள். நன்மைகள் எழுதுங்க, அதுக்கப்புறம் தீமைகள் எழுதலாம். முதல்ல குழந்தைகளுடைய மழலை, மழலை பேச்சு. அடுத்தபடியாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய நட்பு, குடும்ப உறுப்பினர்களுடைய நட்பு. அடுத்து சுவையான உணவு. யார் யாரு தைதுரை கரணத்தில் பிறந்தவங்க பூரா அவங்க செய்யக்கூடிய சமையல் பூரா ரொம்ப ருசியா இருக்கும் தெரியுமா? முக்கியமாக சமையலுக்கு வந்து உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு சந்திரன் வந்து காரகத்துவமாக இருந்தாலும் சமையல் செய்வதற்கு உண்டான, அதாவது ஒரு தாயினுடைய அன்பை போல் ஒருத்தர் மிகச்சிறந்த கலைஞராக, சமையல் கலைஞராக மாறுவதற்கும் சுக்கிரன் ஒரு மிகப்பெரிய காரணகர்த்தாகவே இருக்கிறார். இசை, இயல், நாடகம், விகடகவி எல்லாமே சுக்கிரனுக்கு உண்டான கணக்கு. அதுபோக சுக்கிரனுக்கு பெண்களுடைய ருது கணக்கு இருக்குது. திங்கக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் பெண்கள் ருதுவாகின பெண்கள் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மகாலட்சுமியுடைய அம்சமாக அவங்களுடைய முகம் மாறிடும். அதுபோக தனவரவுகள், வாகனம், பொருளாதாரங்கள், ஆளடிமை, அம்பு, அதாவது என்ன கேட்டீங்கன்னா எல்லாமே இருக்கிறது. வேலைக்காரவங்க இருக்கிறது, வீடு வாசல் இருக்கிறது, சொத்து சுகங்கள் இருக்குது, பொருளாதார நகை, மற்றபடி பணம் சேர்ந்த விஷயங்களுக்கு எல்லாமே சுக்கிரன் தான் காரகம். சரியா? அது போக கணவன் மனைவியினுடைய தாம்பத்திய பகிர்தலும் இந்த சுக்கிரனே. கருவுக்கு காரகனும் குரு பகவான், கருவுக்கு காரகன் குரு பகவான். அவர் வந்து காரணமாக இருந்தாலும் கருவுக்கும் பின்னாடி வரக்கூடிய சந்ததிகளுக்கும் சுக்கிரனே காரகன். அதனாலதான் ஏழாம் பாவகத்திற்கு கலசர பாவகத்தோட சுக்கிரனை சேர்த்திருக்கிறாங்க. இந்த சுக்கிரனுடைய ஆப்போசிட் அசுரகுருவா மாறுறாருல, அதுக்கு ஆப்போசிட் தீமைகள். முதல்ல என்ன கேட்டா எந்த சூழ்நிலைகளையும் விட்டு கொடுக்கக்கூடிய மனப்போக்கு இருக்காது. முக்கியமாக இரத்த அணுக்கள் குறைவா இருக்கும். வெள்ளை அணுக்கள், பிராக்கெட்ல வெள்ளை அணுக்கள் கொடுப்பாங்க. பிடிவாதம் மேலோங்கும். தான் பிடிச்ச முயலுக்கு மூடுகால்னு சொல்லுவாங்க. உடம்பில் இருக்கக்கூடிய நீர்க்கிருமிகள், அதாவது என்ன கேட்டீங்கன்னா நீர் சம்பந்தப்பட்ட அமைப்பை, சுரப்பைகளுடைய செயல்பாட்டை குறைக்கும். அதனாலதான் சக்கரை வியாதி சுக்கிரன் பாதிக்கப்பட்டாங்கன்னா சக்கரை வியாதிக்கு சுக்கிரன் சொல்றதுக்கு காரணம் தான். ஓகேயா? உடம்பில் ஏற்படக்கூடிய நோய்களுக்கு முக்கியமான காரணமே சுக்கிரன் தான். சந்திரனும் சுக்கிரனும் இரட்டை பிறவிகள். சந்திரன் சுக்கிரனோடு இணைவார், இணைந்து செயல்படுவார். சுக்கிரன் சந்திரனோடு இணைந்து செயல்படுவார். இரண்டுமே பெண் கிரகம், நல்லா தெரிஞ்சுக்கிறங்க. சந்திரனும் சுக்கிரனும் இடையாத பிரியாத இரட்டை பிறவிகள்.
அல்லது ஒட்டி பிறந்த குழந்தைகளை வச்சுக்கலாம். ஜனன ஜாதகத்தில் ரெண்டு பேரும் சந்திரனும் சுக்கிரனும் ஒட்டி பிறந்த காரணத்தினால் சந்திரன் யாருடைய ஜாதகத்தில் பலமாக இருக்கிறாரோ அவருக்கு சுக்கிரன் பாதிப்பை தருவான். பாதிப்பு ஏதோ ஒரு வகையில ஒரு சுபத்தன்மை வாய்ந்த இடத்துல இருக்க மாட்டான். சுக்கிரன் பலமாக இருந்தால் சந்திரன் பலமா இருக்க மாட்டான். இந்த ஏழாம் பாவகத்துக்குள்ள இந்த சந்திரனுக்கும் சுக்கிரனுக்கும் மட்டும்தான் ஒரு பெரிய ரகசியம் இருக்குது. இதை மட்டும் நீங்க வந்து கால்குலேஷன் பண்ணி ரிலீஸ் பண்ணிட்டீங்கன்னா திருமண வாழ்க்கையும் சரி, நீங்க அடையக்கூடிய வந்து பாதிப்புகளும் சரி, அதுல ரெக்கவர் பண்றதுக்கு உண்டான விஷயங்களை நான் சொல்லுவேன். அதுல விஷகடிகை என்ற ஒரு கணக்கை வந்து தினந்தோறும் வரக்கூடிய கணக்குகளுக்கு சொல்லும் போது அதை நீங்க நிவர்த்தி பண்ணிட்டீங்கன்னா இந்த சுக்கிரனுடைய தோஷத்திலிருந்து இயற்கையாகவே நான் பரிபூர்ணமாக நிவர்த்தி பண்றதுக்கு உண்டான வழிமுறைகள் உண்டு. லக்கணத்திற்கு ஏழாம் பாவகத்துக்கு அதிபதி நம்ம திருமணத்துக்கு பார்க்கும்போது ஒரு வகையில சொன்னாலும் கூட லக்கணத்திற்கு ஏழாம் பாவகத்தை காக்கக்கூடிய தலைமை பொறுப்பை அடையக்கூடியவன் சுக்கிரனாக இருந்தாலும் கூட ஏன் சந்திரனுக்கும் சுக்கிரனுக்கும் எத்தனை விதமான மாறுபாடுகள்? இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயத்துல சந்திரனும் சுக்கிரனும் ஒட்டி பிறந்த இரட்டை பிறவிகள். சந்திரன் சுக்கிரனோடும் சுக்கிரன் சந்திரனோடும் இணைந்து பயணிப்பான். அப்ப இப்ப ஒண்ணு இல்ல, இப்போ ஒரு துலாம் லக்கணம்னு வச்சுக்கிறோங்க. துலாம் லக்கணம் அல்லது கடக லக்கணம் அல்லது ரிஷப லக்கணம் வச்சுக்கலாமா? ரிஷப லக்கணம் சுக்கிரனுடைய வீடு தானே, கடக லக்கணம் வந்து சந்திரனுடைய வீடு தானே, துலாம் ராசி மண்டலமும் வந்து இப்ப சுக்கிரனுடைய வீடு தானே. அப்ப என்ன என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த துலாம் லக்கணத்திற்கு 11ஆம் இடத்துக்கு அதிபதி யாரு? சூரிய பகவான். துலாம்ல என்ன ஆகுறான்? நீச்சமாகிறான். ஏன் நீச்சமாகிறான்? 11ஆம் இடம் என்பது நம்முடைய முன்னோர்கள் செய்திருக்கக்கூடிய புண்ணிய கர்மாவுடைய வெளிப்பாடு. ஓகே, அப்ப புண்ணியத்துக்கு இப்ப துலாம் லக்கணத்துக்காரனுக்கு 11ஆம் இடத்துக்கு அதிபதி சூரியன். அவன் ஏன் லக்கணத்துல சூரியன் நீச்சமாகிறான்? ஆகக்கூடாதுல்ல. அப்ப ஜோதிட சாஸ்திரம் பொய் இல்ல, அப்ப கிரகங்களை கண்டுபிடிச்ச கிரகத்தினுடைய காரகத்தை கண்டுபிடிச்சவங்க பொய் இல்ல. அப்ப என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அங்க இன்னும் ஒரு 2 கிரகம் இருக்கு தெரியுமா? ஒரு கிரகம் ஆட்சி மூலத்திரிகோணமும் ஒரு கிரகம் உச்சபலன் பெற்ற கிரகமும் இருக்குதா இல்லையா? யாரு யாரு ஆட்சி மூலத்திரிகோணம் பெற்ற ராசி யாரு? சனி உச்சமாக.
சனி பகவான். சனி பகவான்.
ஏன்னா ஆண் கிரக வீட்டுல துலாம் ராசி ஒரு ஆண் கிரக வீடு, அங்கே சனி பகவான் உச்சம். அப்ப என்ன கேட்டீங்கன்னா மகன்காரன் வந்து பாத்தீங்கன்னா துலாம் லக்கணத்திற்கு சூரியன் ஏன் 11ஆம் இடத்துக்கு அதிபதி சூரியன் பலம் இழந்து போகிறான்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அவன் தகப்பன் செய்த ஒரு புண்ணியம், முன்னோர்கள் செய்த புண்ணியம், அந்த ஜாதகர் உயர்வு நிலைக்கு வந்து அப்பன் பேரை இவன் சொல்லாம இவன் பேரை அவன் குடும்பத்துக்கு சொல்லக்கூடிய சூழ்நிலைகளுக்கு உருவாக்கிடுவான். அப்ப அங்க என்ன கேட்டா 11ஆம் இடத்துக்கு அதிபதி நம்ம நீச்சம் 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 சொல்றதுனாலதான் அங்க என்ன பண்ணுவாருன்னு கேட்டீங்கன்னா, நீச்சமாகி போயிருந்தாலும் அந்த ஜாதகத்திற்கு உழைப்பை கொடுக்கும் பொழுது புகழை கொடுத்து விடுவான். அதுதான் இந்த 11ஆம் பாவகத்துக்கு உண்டான கணக்கு. அது ஏன் புகழை கொடுக்குறான்னா, அது லக்னம் சுக்கிரனுடைய ஆதிபத்திய லக்னம். அவனுக்கு 10ஆம் இடம் எது? அவனுக்கு 10ஆம் இடம் எது?
அப்ப சுக்கிரனுக்கு உண்டான கணக்குக்கு 10ஆம் இடம் போது இந்த லக்னம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சனி பகவான் இருக்கின்ற காரணத்தினால் அவன் ஜீவனகாரகன் ஆகிறான். அங்கே சனி பகவான் உச்சபலன் பெறுகிறான். அப்ப இவனுக்கு பேரு புகழ் எப்பொழுது வரும் கேட்டீங்கன்னா, தன்னுடைய உடல் 10ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடிய ஜீவன காரகன் என்று சொல்லக்கூடிய காரகத்தமான உடலை வருத்தி உழைத்தால் சூரியன் நீச்சபலன் பெற்றாலும் புகழை கொடுக்கக்கூடிய தன்மையை கொடுப்பான். இதுதான் ஜோதிட சாஸ்திரத்தில் சூட்சும ரகசியம். அது உடலும் மனமும் சேர்ந்த விஷயங்களுக்கு உண்டான கணக்குகள். நான் முதல்ல ஆரம்பத்துல ஒரு பேசிக்கலா சொல்லும் போது சொன்னேன், ஆரோகணம் அவரோகணம் கணக்குன்னு சொன்னேன். இப்போ ஒண்ணும் இல்ல, 7ஆம் இடத்துக்கு அதிபதி 7க்கு 3 6 8 12 இருக்கக்கூடாது. ஓகேயா? அதானே ஒரு திருமண பொருத்தம் பார்ப்பதற்கு ஒருத்தருடைய திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சந்தோஷத்தை அந்த ஜாதகருக்கு அடையக்கூடிய வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்துல அடைவதற்கு தடையை கொடுக்கக்கூடிய 7ஆம் இடத்துல சனி இருந்தாலும் சரி, ராகு இருந்தாலும் சரி, கேது இருந்தாலும் சரி, எவன் இருந்தாலும் சரி, 7ஆம் இடம் முடக்காதிபதி ஆனா கூட சரி. ஆனால் 7ஆம் இடத்துக்கு அதிபதி 7க்கு 3 6 8 12 இருக்கக்கூடாதுன்னு சொல்றோம்ல, அதுக்கு என்ன என்ன காரணம்னு இப்ப பாத்துடலாமா?
ஆமாங்கய்யா. ஆமாங்கய்யா.
சரி, ஒண்ணும் இல்ல, ஒரு கட்டம் கொடுப்பா. ஒரு ரிஷப லக்கணம், 7ஆம் இடத்துக்கு அதிபதி யாரு? செவ்வாய். சரியா? ஒரு உதாரணத்துக்கு மட்டும் சொல்றேன். இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஜோதிடத்துல வந்து திருமண பொருத்தம், இந்த சுக்கிரன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எல்லாம் வந்து எவ்வளவு பெரிய ரகசியங்கள் இருக்குன்னு பிராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஜெயமா இது ஜெயிச்சிருவீங்க, அது ஒண்ணும் மாற்றம் இல்ல. இப்போ ஒரு ரிஷப லக்கணம்னா வச்சுக்கிறோங்க, 7ஆம் இடத்துக்கு அதிபதி செவ்வாய், பொதுவா குத்தாம் மதிப்பா வச்சுக்கிறோங்க. அப்ப 7ஆம் இடத்துக்கு அதிபதி 7க்கு 3ன்றது எத்தனாம் இடம்?
மகரம்.
இதுல யாரு செவ்வாய் என்ன ஆகுறாரு?
உச்சம்.
இவ நம்ம உச்சம் தான் சொல்லிக்கிட்டு இருக்கோமே. போய் செவ்வாயினுடைய நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்துட்டான்னு வச்சுக்கிறீங்களேன், அவிட்டத்துல போய் நின்னாச்சுன்னா தன்னுடைய ஒரு பெண்ணாக இருந்தா தனக்கு வரக்கூடிய கணவன் கொடூரமானவனா வருவான், கொலகாரனா வருவான், அடிச்சு பிடிக்க திங்கிறவனா வருவான். அது மாதிரி மனைவி வந்தால் வரும். சரியா? சரி, இதுக்கு 6ஆம் இடம் மேஷத்துல என்ன கிரகம் ஆட்சி பலம் பெற்றிருக்கா?
மேஷம்.
ஆச்சு.
அப்ப அடக்கி ஆளக்கூடிய தன்மைக்கு உண்டான கணவனோ மனைவியோ குடும்பமோ அமையும். அவன் ஆதிக்கம் செலுத்துவான். யாரு? செவ்வாய். அங்கே என்ன பண்ணுவான்? உச்சபலன். ஆதிக்கம் என்பது சமநிலையில் கொண்டு வரக்கூடிய கணக்கு. நம்மளை எல்லாரும் கண்ட்ரோலுக்கு வச்சுக்கணும், நம்ம சொல்றதை கேட்கணும், குடும்பத்தை கொண்டு வரணும். அது வந்து என்ன கேட்டீங்கன்னா, இருந்தாலும் அது அவருக்கு வரக்கூடிய இணையினுடைய கணக்குக்கு மாற்றி போயிடும். இணை என்பது ஒரு கணவன் மனைவி, இணையர் என்பது தமிழ்ல சொல்லக்கூடிய சுத்தமான வார்த்தை. சரி, இப்ப 7க்கு 8ஆம் இடம்ன்றது எது?
மிதுனம்.
இது யாருடைய வீடு?
புதனுங்கய்யா.
புதனுக்கும் செவ்வாய்க்கும் ஒரு சிறப்பான ஒரு சூழ்நிலை ஏற்படுமா? மன போராட்டங்களும் குழப்பங்களும் உடல் ரீதியான நோய்களும் ஏற்படும். எங்க? புதனுடைய வீட்டுல செவ்வாய் இருந்தால். ஆனா நம்ம சொல்லுவோம், 8ஆம் இடத்துக்கு 7ஆம் இடத்துக்கு அதிபதி 2ல போய் உட்கார்ந்துருக்கா. இது செவ்வாய் தோஷம் சொல்லப்பட்டாலும் கூட இது இயற்கையாகவே ரிஷபலக்கணத்துக்காரவங்களுக்கு 2ல செவ்வாய் உள்ளவனுடைய ஜாதகத்தை நீங்க பார்த்தீங்கன்னா என்ன காரணத்துக்காக வேண்டி அவனுடைய திருமண வாழ்க்கை தள்ளி போகுதுன்னே தெரியாது. அது ஜோதிடர்களாலையும் புரியாது, கிரகங்களாலும் புரியாது. அவனுக்கு எந்த நேரத்துல அவனுக்கு வந்து அவனுடைய திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயமோ சுகபோக சம்பந்தப்பட்ட விஷயமோ நடக்கும். லக்கணத்துக்கு மிதுனத்துல லக்கணம் ரிஷப லக்கணமாகி போய் லக்கணத்துக்கு 2ல வந்து செவ்வாய், ரிஷப லக்கணத்துக்காரவங்களுக்கு செவ்வாய் இருக்கிறவங்களுடைய ஜாதகத்தை நீங்க பாருங்க. பணத்துக்கு, தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயங்களுக்கு, ஒரு ஆசைப்பட்ட காரியத்தை நடக்கிறதுக்கு, திருமண வாழ்க்கைக்கு சொத்து சுகம் காரு பங்களா எல்லாம் இருந்தாலும் சரி நடக்காது சாமி. ரிஷப லக்கணத்துக்காரனுக்கு புதன் மிதுன ராசி மண்டலத்துல உட்காந்துட்டான்னு வச்சுக்கிறீங்களா, யாருக்காவது இருக்கா? சரி, இதே 12ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்குன்னு வச்சுக்கிறோங்க. எதுக்கு 7ஆம் இடத்துக்கு 12ஆம் இடத்துல போய் செவ்வாய் உட்கார்ந்தா அது யாருடைய வீடு? சுக்கிரனுடைய.
சுக்கிரனுடைய
மேஷத்துல சுக்கிரனுடைய நட்சத்திரம் ஒண்ணு இருக்கு தெரியுமா? மேஷ பரணி இருக்குது.
பரணி. பரணி
அப்ப இதெல்லாம் ஆரோகணம்னு சொல்லும் போது இந்தந்த கிரகங்களுடைய அமைப்பு ஒரு உஷ்ணத்தை கண்ணு பார்க்கும் பொழுது இந்த சுக்கிரன் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா மெல்ட் ஆகி போகக்கூடிய விஷயம். வெண்ண மாதிரி நினைச்சுக்கிறீங்க. செவ்வாயுடைய நெருப்பு பட்டா என்னாகும்? பஸ்பமாயிரும். அதனாலதான் செவ்வாய் சுக்கிரன் கணக்குக்கு இணைவுகளுக்கு சொல்லப்பட்டாலும் கூட நான் சொல்றது ரிஷப லக்கணத்துக்கு மட்டும் இல்ல, நீங்க எந்த லக்கணத்தை எடுத்தாலும் சரி 7க்கு 3 6 8 12 கண்டிப்பாக உள்ள பாதகமான சூழ்நிலை இருக்கும். அதுல ஒண்ணும் மாற்றமே இல்லை. அப்ப இந்த சந்திரனும் சுக்கிரனும் கணக்குப்படி பார்க்கும் பொழுது இப்ப கடகலக்கணம்னு வச்சுக்கிறதுக்கு ஒரு உதாரணத்துக்கு, சரி வேண்டாம், ரிஷப லக்கணம் 11ஆம் இடத்துக்கு அதிபதி யாரு? குரு பகவான். அப்ப நம்ம கணக்குப்படி பார்க்கும் பொழுது லக்கணத்துக்கு 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விஷயம்தான் முன்னோர்கள் செய்திருக்கக்கூடிய புண்ணியத்தினுடைய கணக்கு. சரிதானே? சரிதானே? குருவும் புதனும் பகை, குருவும் சுக்கிரனும் பகை, பகை இதுதானே கணக்கு. குருவும் சுக்கிரனும் பகை இதுதானே கணக்கு.
ஆமாங்க, ஆமா.
ஆனா சுக்கிர பகவான் யாரு வீட்டுல போய் உச்சமாகறா?
மீனத்துல.
குரு வீட்டு.
குரு வீட்ல, குரு வீட்ல.
ஏன் உச்சமாகறா? அவன் அசுர குரு, இவன் தேவகுரு, ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து ஆகாது, அதாகாது இதாகாதுன்னு சொல்லும் போது இவன் ஏன் வந்து இதுக்கு ரிஷபலக்கணத்துக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான், சாரி சுக்கிர பகவான் 11ஆம் இடத்துல எதுக்காண்டி உச்சம் பெறுகிறார்? சரி, அதை விடுங்க. இந்த சுக்கிரனுக்கும் சந்திரனுக்கும் என்ன இணைவு என்பதை கணக்கிட்டு சொல்றார். கடகலக்கணத்துக்கு 11ஆம் இடத்துக்கு அதிபதி யாரு? ரிஷபம். ரைட்டா? சுக்கிரனுக்கு சந்திரனுக்கு என்ன இணைவு? சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா எங்கே உச்சபலன் பண்றான்? ரிஷபத்துல.
சுக்கிரன் வீடு.
அப்ப இந்த ரிஷப லக்கணத்துக்காரவங்களுக்கு சுக்கிரன் 11ஆம் இடத்தில் குருவினுடைய வீட்டில் இருந்தாலும் அது மோட்ச ராசி, நீர் ராசி, அதை நீரை அடிப்படையாக கொண்ட கணக்கு. அப்ப சுக்கிரனுக்கும் சந்திரனுக்கும் என்னங்கன்னா ஒரு விதமான இணைவுகள் கண்டிப்பாக உண்டு. இதனுடைய அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா இப்ப குருவினுடைய வீடு என்று சொல்லக்கூடிய தனுசு ராசி மண்டலம் இருக்குல்ல, அதுல ஒரு நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம் இருக்கு தெரியுமா?
பூராடம்.
பூராடம்.
அப்ப குருவுக்கு சுக்கிரனு கணக்கு வரக்கூடாதுல்ல. அப்ப என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த இடத்திற்கும் எட்டாம் இடத்திற்கும் ஒரு கணக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல இந்த சுக்கிரன் பலம் பெற்றால் சந்திரன் பல்பு வாங்கிடுவான், சந்திரன் பலம் பெற்றால் சுக்கிரன் பல்பு வாங்கிடுவான். இந்த ரெண்டு ஆதிபத்தியம் பெற்றவர்களுக்கு மட்டும். இப்ப சுக்கிரனுடைய ஆதிபத்தியம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எதுல வரணும்? நாமயோகத்துல சௌபாகிய நாமயோகம், வியாகத நாமயோகம், சாத்திய நாமயோகம், கரணங்களில் தைதுரை கரணம். அதுபோக சந்திரனுடைய ஆதிக்கம் பெற்ற கணக்குகளை படி பார்க்கும்போது அதிகண்டம், வஜ்ரம், சுப்ரம், கரணங்கள்ல வரச எதுக்கு கரசை கரணம். இப்ப நமக்கு தெரிய வேண்டிய விஷயங்கள் என்ன கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி அமைப்பு உள்ள ஜாதகருக்கு வாழ்க்கையில இந்த சந்திரன் பலம் பெற்றவங்களுக்கு சுக்கிரனும், சுக்கிரன் பலம் பெற்றவங்களுக்கு சந்திரனும், சந்திரன் பலம் பெற்றவங்களுக்கு சுக்கிரன்ற போது அவங்களுக்கு பொருளாதாரமோ அல்லது உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்களோ மற்ற எதுவுமே அவங்களுக்கு கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. யாராவது அதிகண்ட நாம யோகத்திலையும் வஜ்ர நாம யோகத்திலையும் சுப்ரநாம யோகத்திலையும் பிறந்தவர்கள் தன்னுடைய தாய் தகப்பன், உடன் பிறந்தவர்கள், உற்றார் உறவினர்கள், அவர்களுக்கு நடக்கக்கூடிய சுபகாரியங்களை யாராவது பொதுவா நின்று சந்தோஷமாக அவங்களுடைய வாழ்க்கையில் செய்ததுண்டா? அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு கிடைக்க வேண்டிய என்ன ஒரு மனிதன் எதிர்பார்த்து கொண்டிருக்கானோ அது கிடைக்காம போயிடும். இதற்கெல்லாம் காரணம் என்ன கேட்டீங்கன்னா, பெரும்பாலும் சுக்கிரன் பாதிக்கப்படுபவர்களுக்கும் சந்திரன் பலமாக இருப்பான், சந்திரன் பாதிக்கப்பட்டவனுக்கு சுக்கிரன் பலமாக இருப்பான். அப்ப ஒரு மனிதனுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்திலே ஒரு சில விஷயங்களை பண்ணும் பொழுது இந்த சந்திரனும் சுக்கிரனும் பலம் வாய்ந்து இருப்பவர்கள், ஏழாம் இடத்துக்கு அதிபதி விடுங்க, ஏழாம் இடத்துக்கு அதிபதி 7க்கு 3ல இருந்தாலும் சரி, 6ல இருந்தாலும் சரி, 8ல இருந்தாலும் சரி, 12ல இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு குடத்தோட கொடுப்பா, ஒண்ணு வெட்டி விட்டுருவா, இல்லாட்டா போட்டு ஜவ்வுழுப்பா இழுப்பா, இல்லாட்டா ஏதோ ஒண்ணு பண்ணுவா, வண்டி கட்டி மேடு பலமா குண்டு குழியில ஓடிட்டு போனாலும் கூட எல்லாமே இருந்தும் பயன்படுத்த முடியாமல் போவதே. நீங்க பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா அதிகமான மனப்போக்கு, அதாவது மற்றவர்களுக்கு உதவக்கூடிய தன்மை யாருக்கு இருக்குன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த சௌபாக்கியம், வியாகதம், சாத்திய நாம யோகம் உள்ளவர்களுக்கும், அதிகண்டம், வஜ்ரம், சுப்ரநாம யோகம் உள்ளவர்களுக்கும், தைதுரை கரணம், கரசை கரணத்தில் பிறந்தவங்கள்ட்ட நீங்க கண்டிப்பாக அவர்களுக்கு தயவு தாட்சிணியம் உண்டே. அவர்கள்ட்ட எந்த உதவியையும் ஒப்படைக்கலாம், அவர்கள்ட்ட போய் கேட்கலாம். இது பிரபஞ்சத்தில் இந்த ஏழாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் பாவகத்திற்கு தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தக்கூடிய சுக்கிரனுக்கு உண்டான கணக்கு சாமி. இப்ப இந்த 4 3 6 நாமயோகம் சொல்றோம்ல, 6 நாமயோகம் சொல்றோம்ல, எது? சௌபாகியம், வியாகதம், சாத்தியம், அது மாதிரி அதிகண்டம், வஜ்ரம், சுப்ரம். தைதுரை கரணத்துல பிறந்தவங்க, கரசை கரணத்துல பிறந்தவங்க, நம்பி அவங்கள்ட்ட போய் இது மாதிரி பண்ணுங்கன்னு சொன்னோம்னா பெரும்பாலும் என்னுடைய அனுபவத்தை பொறுத்தளவுக்கு சிக்கி சீரழிஞ்சவன் பூரா நண்பனுக்காக வேண்டி அடி தின்னவன், நண்பனுக்காக வேண்டி ஜாமீன் போடுறவன், கையெழுத்து போட்டு பணத்தை வாங்கி கொடுக்குறவன், பரவாயில்லடா விடுறா மாப்பிள நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி சிக்கினவன், இவங்கெல்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா போய் கடக்கா, அதாவது என்ன கேட்டீங்கன்னா வலைய போட்டுட்டு உள்ள போய் உட்கார்றானுங்க. யாரு? அப்படி ஒரு மனப்போக்கு உண்டான கணக்கு. சரி, தைதுரை கரணத்துக்கு வாகனமாக என்ன சொல்றாங்க? எந்த வாகனம் சொல்லுது?
கழுதை ஐயா.
கழுதைங்க.
கழுதை என்ன பண்ணும்? கரசைக்கு வாகனமா எதை சொல்லியிருக்கிறாங்க?
யானைங்க ஐயா.
யானை.
யானையை கட்டி தீனி போட முடியுமா? அப்ப நீ என்னதாயா சொல்ல வர்ற நீ? ஏன் நாங்க எல்லாம் கல்யாணத்துக்கு தான் சுக்கிரனை பத்தி பாத்துக்கிட்டு இருக்கோம். சுக்கிரன் ஏழாம் இடத்துக்கு அதிபதி, சுக்கிரன் சுக்கிரன்னுட்டு ஏழாம் இடத்துக்கு அதிபதியோட ஏழாம் இடத்துக்கு திருமணம் பார்க்கும்போது ஏழாம் இடத்துக்கு அதிபதி எங்க இருக்கிறா? சுக்கிரனை மறந்துடுவான். ஆனா கலசரகாரகன் யாருன்னு கேட்டா சுக்கிரன் மட்டும் சொல்லுவான். கண்டத்தானே கலசரகாரகன் யாருன்னு ஜோதிடத்தை கேட்டா சுக்கிரன் அடிச்சு சொல்லிடுவான். ஆனா திருமண பொருத்தம் பார்க்கும்போது அந்த சுக்கிரன் என்ன பண்றானே நமக்கு தெரியாது. கலசரகாரகன் சுக்கிரன் சொல்லிருக்கான, அவன் பாட்டுக்கு எவ்வளவு சொல்லிட்டு போறான், எதுக்கு சொன்ன நமக்கு என்ன, நம்ம ஏழாம் பாவத்தை பார்க்கலாம். அதான் நடந்துகிட்டு இருக்குது, அதான் நடந்துகிட்டு இருக்குதே. சரி, இப்ப இந்த ஜாதகத்திற்கு பிரபு சார் ஜாதகத்தை போட்டுக்க, இப்ப இந்த ஜாதகத்திற்கு ஏழாம் பாக அதிபதி யாரு?
சந்திரன்.
ரைட்டு. இப்போ அவருக்கு ஒரு திருமணம் பொருத்த வரும்போதே சுக்கிரனை பார்ப்பீங்களா சந்திரனை பார்ப்பீங்களா?
சந்திரனை பார்ப்போம்.
அப்ப கலசரகாரகன் சுக்கிரன்றது வந்து படிச்சதோட சரியா?
ரெண்டு பேரையும் பார்க்கணுங்க.
அது எப்படி பார்க்கணும்? அதாவது கலசர ஸ்தானாதிபதி வந்து ஏழாம் இடத்துக்கு அதிபதி யாரு வேணாலும் இருக்கலாம். நல்லா தெரிஞ்சுக்கிறதுக்கு யாரு வேணாலும் இருக்கலாம். ஆனால் இந்த சுக்கிரன் அந்த ஸ்தானத்திற்கு இரண்டாம் இடத்தில் இருக்கவே கூடாது. வாழ்க்கையில நொந்து நூலாகி செத்து சுண்ணாம்பாயிருவானுங்க. ஏழாம் இடத்துக்கு அதிபதி யாரு?
சந்திரன்.
ஓகே. இப்ப சுக்கிரன் எங்க இருக்குதா?
8ல இருக்கு.
8ல இருக்கு. இருக்கலானா? அப்ப சுக்கிரன் இங்க ஒரு பக்கம் இருந்தாலும் ஏழாம் இடத்துக்கு அதிபதி ஜனன ஜாதகத்துல அவனுக்கு ஏழாம் இடத்துக்கு அடுத்த இடத்துல சுக்கிரன் இருந்துட்டான்னு வச்சுக்கிறீங்களேன். யாரு? இப்ப சந்திரனுடன் சேர்ந்து உட்காந்துட்டு அவனை விட்டுருங்க, ஏழாம் இடத்துக்கு அதிபதி ஓகே. அப்ப ஏழாம் இடத்துக்கு அதிபதிக்கு அடுத்த இடத்துல சுக்கிரன் உட்கார்ந்துட்டான்னா அந்த jathagam அங்கேதான் வந்து அவனுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்தை சொல்லும். இப்ப இந்த ஜாதகத்துல என்ன கேட்டா செவ்வாய், அதாவது என்ன கேட்டா ஜாதகத்துக்கு ஏழாம் இடத்துக்கு அதிபதி சந்திரன் இருக்கிறான்னு வச்சுக்கிறீங்க. ஓகே, சந்திரன் அங்கேயே உட்காந்துட்டான். அப்ப ஏழுக்கு அடுத்த எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலும் அல்லது ஏழாம் இடத்துக்கு அதிபதிக்கு ஒண்ணு ஏழாம் இடத்துக்கு அதுக்கு அடுத்த இடத்துல வந்து சுக்கிரன் இருந்தாலும் அல்லது ஏழாம் இடத்துக்கு அதிபதிக்கு அடுத்த ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் சுக்கிரன் இருந்தாலும் ரெண்டு விதமான கான்செப்டை பாருங்க. இது ஏழாம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரன் உட்கார்ந்திருக்கிறான், சுக்கிரன் உட்கார்ந்திருக்கிறான், சரியா?
சரியா? ஏழாமுக்கு ஏழாம் இடத்துக்கு 8ல வந்து சுக்கிரன் உட்கார்ந்துருக்கிறார். இந்த இடத்த நம்ம முக்கியமா பார்க்கணும். இந்த இடம் முடக்காதிபதியா, தீசுனி அதிபதியா, புரியுதா? அந்த சுக்கிரன் தீசுனி அதிபதியா, அவயோகியா, வைநாசிக அதிபதியா, அதை நம்ம பார்க்கணும். அதற்கு அடுத்தபடியாக லக்கணத்திற்கு ஏழாம் இடத்துக்கு அதிபதி எங்க வேணாலும் நிக்கலாம், நிக்கலாம்ல, நிக்கலாம்.
நிக்கலாம்.
அப்ப அந்த லக்கணத்திற்கு ஏழாம் இடத்துக்கு அதிபதி நிற்கக்கூடிய இடத்திற்கு அடுத்து சுக்கிரன் அமர்ந்து விட்டாலே அந்த ஜாதகத்திற்கு அனைத்தையும் கொடுத்து அனுபவிக்க முடியாத சூழ்நிலையை செய்து விடுவான் சுக்கிரன். யாராவது லக்கணத்திற்கு ஏழாம் இடத்துக்கு அதிபதிக்கு இருக்கக்கூடிய இடத்திற்கு அடுத்த இடத்துல சுக்கிரன் இருக்கிறான்னு மட்டும் கொஞ்சம் தயவு செய்து சொல்லுங்க.